கட்சி தொடங்கிய காலத்திலேருந்து நான் ஒற்றை குரலாக கோரிக்கை வைக்கிறேன். அது எங்கள் மருத்துவர் ஐயாக்கிட்டையும் வச்சுருக்கிறேன், அண்ணன் திருமாவளவன்கிட்டையும் வச்சுருக்கிறேன், சீமான்கிட்டையும் வச்சுருக்கிறேன், கம்யூனிஸ்ட் தோழர்கிட்டையும் வச்சுருக்கிறேன். நீங்கள் எல்லாவற்றையுமே மக்கள் நல கூட்டணிகள் போல் ஆகிவிடுமோ ஆகிவிடுமோ என்று நாம் பயந்து ஒதுங்க ஒதுங்க தான் நாம் வந்து பின்னடைவை சந்திக்கிறோம். பெரிய கட்சிக்கிட்டே எனக்கு ரெண்டு சீட்டு கூட, மூணு சீட்டு கூட, அஞ்சு சீட்டு கூட, ஒரு பொது தொகுதி கூட, ரெண்டு பொது தொகுதி கூடன்னு.
நமக்கான சீட்டை நம்மளே எடுத்துக்கிடுவோம்.
ஆமாம் சார், நீங்கள் வா, முயற்சி எடுங்க, ரிஸ்க் எடுங்க. என்ன பிறக்கும் போதே எம்எல்ஏவாக பிறந்தோமா, பிறக்கும் போதே எம் எம்பியாக பிறந்தோமா? கொள்கை ரீதியாக, கட்சி ரீதியாக அவருடைய கொள்கை, வரைவு திட்டம், செயல்பாடுகள் எல்லாவற்றிலையும் பாமக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, நாம் தமிழர், இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் தான் வராங்க. இந்த தமிழ் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான அரசியல் தான். அப்போ அந்த அரசியலை செய்யக்கூடிய தலைமைகள் நாம ஈகோ பார்க்காம நம்ம ஒரு குடையின் கீழ் ஒன்று சேருவோம் அப்படின்ற அறைகோலை நான் தொடர்ச்சியாக வேண்டுகோள் வச்சுக்கிட்டே இருக்கேன். அது வேண்டுகோளாகவே இருக்குது. என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை என்றாலும் இன்றைக்கு சொல்லுகின்றேன், பாண்டே சார்கிட்ட எழுதி வச்சிங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கூட்டணி மந்திரி சபை தான் நான் சொல்கிறேன். அது நான் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த நாட்டை ஆளுகின்ற அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். ரொம்ப நன்றி. அண்டு.
அப்படி ஒரு அரசியலை நோக்கி தான் என்னுடைய பயணம் மிக நேர்த்தியாக திட்டமிட்டு ஒவ்வொரு படியாக என்னுடைய அடியை மிக நிதானமாக மிக சரியாக நான் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன்.